மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து Maayan Mayamல பேசி வரேன். Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். ஏன்னா இது ஒரு ஆன்மீக பாலம், உங்களுக்கும் எனக்கும் உள்ள பாலம். அந்த நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. என் அன்னை பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையில் நினைக்கும் மனித வாழ்வு ஏதோ ஒரு நம்பிக்கையில் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த நம்பிக்கை யார் மீதெல்லாமோ வைக்கின்றோம். கணவன் மனைவி மீதும், மனைவி கணவன் மீதும், பிள்ளைகள் மீதும், உறவினர்கள் மீதும், நண்பர்கள் மீதும் வைக்கின்றோம். அந்த நம்பிக்கை ஒரு காலகட்டத்தில் நகர்ந்து போகின்றது, பொய்த்து போகின்றது, கலங்கித்தான் போகின்றோம். ஆனாலும் கூட இந்த உலகத்தில் நாம் இயங்கித்தானே ஆக வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது என்னுடைய அனுபவத்தில் நாம் வைக்கின்ற நன்மை நிலையாக ஸ்திரமாக இருக்க வேண்டுமானால் அது இறைவன் சார்ந்து இருக்கலாம். இறைவன் இறைவன் என்றால் எத்தனை கோடி தெய்வங்கள், எத்தனை நாமாக்கள் இருந்தாலும் கூட அதில் வந்து ஒரு அற்புதமான ஒரு சக்தி தான் ஆதிசக்தியாம் பராசக்தி. மூன்று மூர்த்திகளுக்கும் சக்தியை தருவதோடு அந்த மூவரையும் இயக்குகின்ற மகா மாயாவாகிய அந்த தேவி தான். நமக்கெல்லாம் தெரியும் லலிதா சகஸ்ரநாமம். அந்த லலிதா சகஸ்ரநாமம் யாரால் இயற்றப்பட்டது என்பதையெல்லாம் நாம் விவாதிப்பதில் உள்ள அந்த லலிதா சகஸ்ரநாமம் என்ற ஒரு அற்புதமான இது சகஸ்ரம் ஆயிரம் ஆயிரம் இதழ் கொண்ட தாமரைப்பூ தான் என் தாயினுடைய திருமுகம் என்றாலும் கூட அந்த மகா மாயா அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை ஹயக்ரீவர் அகத்தியருக்கு உபதேசிக்கின்றார். வியந்து போகின்றார், நடுங்கி போகின்றார், திகைத்து போகின்றார் அகத்தியர். ஹயக்ரீவரை தன் இருகரம் கொண்டு வணங்கி கேட்கின்றார், அந்த தகுதி எனக்கு உண்டா? ஆயிரம் நாவு படைத்த ஆதிசேஷனாலும் சொல்ல முடியாத அந்த லலிதையினுடைய நாமத்தை என்னால் சொல்ல முடியுமா, புரிந்து கொள்ள முடியுமா என்று கேட்ட பொழுது உனக்கு அந்த தகுதி உண்டு. காரணம், பத்து சக்தி உபாசகர்களில் ஒருவர் தான் லோபமுத்ரா. அந்த லோபமுத்ராவை மனைவியாக பெற்ற ஒரே காரணமே லலிதா சகஸ்ரநாமம் உனக்கு நான் தருவதற்கு காரணம் என்று கூறிய போது அவர் வியந்து போகவில்லை, தெரியும் தனக்கு ஒரு அற்புதமான சக்தியே நமக்கு துணையாக அருகில் இருந்து நம்மை பராமரிக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது லலிதா சகஸ்ரநாமம் அதில் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நாம தான் மகா மாயா. இந்த உலகமே ஒரு மாயை தானே. ஆசை, கோபம், காமம் அத்தனையும் ஒரு மாயை, க்ஷண நேரத்தில் தோன்றி மறைகின்றது. அப்படிப்பட்ட அந்த மகா மாயா அந்த வகையில் பார்க்கும்போது என் அன்னை பிரத்யங்கராவும் ஒரு மாயை தான். அதாவது ரெண்டு மகான்கள் ரிஷிகள், சப்தரிஷிகளில் ஒருவராகிய பிரத்யங்கரஸ் ஆங்கிரஸ், அந்த இருவரும் உலக நலன் வேண்டி தவம் ஏற்றுகின்றார்கள். அவர்கள் முன் தோன்றுகின்றது ஒரு பேரொளி. அந்த பேரொளி பேசுகின்றது. என்ன என்னை நோக்கி நீங்கள் தவம் இருப்பதன் காரணம் என்ன என்று கேட்ட பொழுது அது ஆங்கிரஸ் சொல்றார், அம்மா உலக நலன் வேண்டி நாங்கள் தவம் இருக்கின்றோம். வருகின்ற காலம் கலியுகம். அந்த யுகத்தில் நன்மை தீமை புரிந்து கொள்ளாத ஒரு நிலை உயிர்களுக்கு ஏற்படும். எந்த பாதுகாப்பும் இல்லாத ஒரு நிலை, எந்த நம்பிக்கை இல்லாத ஒரு நிலைதான் காணப்படும். அந்த நிலையில் எங்களை காப்பதற்கு, இந்த உலகை காப்பதற்கு ஒரு தெய்வ சக்தி வேண்டும் என்று கூறிய பொழுது கவலைப்படாதீர்கள் என்று கூறி ஒரு தோன்றிய வடிவம்தான் ஆயிரம் சிங்கத்தலையோடு தோன்றிய ஒரு அற்புத வடிவம்தான் பிரத்யங்கரஸ். அந்த தெய்வ சக்திக்கு ஒரு நாமம் வேண்டும் அல்லவா? நாராயணம் என்றாலும் நமச்சிவாயம் என்றாலும் இந்திரன் என்றாலும் சந்திரன் என்றாலும் முருகந்தன் என்றாலும் கடம்பன் என்றாலும் ஒரு நாமம் வேண்டும் அல்லவா? அது அந்த ரிஷியின் பெயராலே அமைகின்றது. அதுதான் பிரத்யங்கரா. பிரத்யங்கரஸ் என்ற ரிஷியினால் தோற்றுவிக்கப்பட்ட மந்திரம் தான். ஒரு மந்திரம் இருந்தால் அதுக்கு வந்து ரிஷி உண்டு, சந்தஸ் உண்டு, அனுஷ்டுப் உண்டு. ஒரு மந்திரத்துக்கு ஒரு ரிஷி, அதை உருவாக்கிய கர்த்தா, அந்த மந்திரத்தை உச்சரிக்கின்ற முறை, அந்த மந்திரம் இந்த கால அளவு தான் இருக்கணுங்கிற ஒரு முறை, இதையெல்லாம் கொண்டுதான் ஆங்கிரஸ் அதை உருவாக்கினார். அந்த வகையில் பார்க்கும்போது என் அன்னை பிரத்யங்கரா தேவி கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வம். சத்ருன்னு சொல்வாங்க, எதிரி. நண்பன் பகைவனாகுவதும் பகைவன் நண்பனாவதும் இந்த கலியுகத்தில் சர்வ சாதாரணம்தான். ஆனாலும் கூட கலங்கி போகின்றோம். யாரை நம்புவது என்று சொல்வதை விட யாரை நம்பாமல் இருப்பது என்பதை தானே ஒரு கேள்விக்குறி. அந்த வகையில் என் அன்னை ஆதிசக்தியாம் பராசக்தியினுடைய வடிவம்தான் பிரத்யங்கரா. பகவதி, கௌரி, பஞ்சாட்சரி, சர்வலோக வசீகரி, மாயா மோகினி என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற என் தாய் பராசக்தி. ஆயிரம் நாமங்கள் தான், ஆயிரம் வடிவங்கள் தான். நாம் எந்த மனதோடு எந்த எண்ணங்களோடு அவளை தியானிக்கின்றோமோ அந்த வடிவத்தில் வருகின்ற ஒரு அற்புத சக்தியே மகா மாயா. மகா மாயா என்று சொல்லிவிட்டு ஏன் பிரத்யங்கராவுடைய வரலாறை சொல்கின்றார் என்று தானே எண்ணுகின்றீர்கள். தவறில்லை. காரணம், பிரத்யங்கராவும் ஒரு மகா மாயாவுடைய அம்சம்தான். அசுரன் அவனுடைய எண்ணங்களும் அவனுடைய செயல்களும் பிற உயிர்களுக்கு தீங்கிழைக்கும் பொழுது தோன்றிய மகா சக்தி தான் நரசிம்மர். அந்த நரசிம்மருடைய சக்தியும் எல்லை மீறி போகும் பொழுதுதான் சிவன் எடுக்கின்ற வடிவம் சர்வேஸ்வரர்.
சரபராலும் அந்த நரசிம்மத்தை நெருங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவருடைய நெற்றியிலிருந்து தோன்றியவள் தான் என் அன்னை பிரத்யங்கரா தேவி. தேவி மகா மாயா. சிவனே அந்த நரசிம்மருடைய வேகத்தையும் கோபத்தையும் தாகத்தையும் அடக்கியிருக்கலாம். ஆனாலும் கூட தன் நெற்றியிலிருந்து தோன்றிய ஒரு அற்புத சக்தியின் மூலம்தான் நரசிம்மரின் உடலில் இருந்த அந்த உக்ர சக்தியை அகற்றுகின்றார். கிருஷ்ணவாசனே சிம்மவதனே மகாவதனே மகாபைரவி சர்வ சத்ரு கர்ம வித்வம்சினி பரமந்திர சேதினி சர்வபூத தமணி சர்வபூதான் மந்தபந்த சர்வ விக்னான் சிந்தி சிந்தி சர்வ வியாதி நிகிருந்த நிகிருந்த சர்வதுஷ்டான் பக்ஷ பக்ஷ ஜுவாலா ஜிக்வே கரால பக்தே கராலதம்ஸ்ரே பிரத்யங்கரே. இது மகா மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னவர் தான் முருகன், அதாவது பாலசுப்பிரமணியன். அந்த வடிவத்தை பார்க்கின்றார். அவர் கண்ணுக்கு அன்னையாக தெரிந்தவள் உக்ரமூர்த்தியாக தோன்றுகின்றார். நரசிம்மரனுடைய உக்ரத்தை விழுங்கி விடுகின்றார். அப்படிப்பட்ட தாயை நோக்கி இவர் சொல்ல இந்த மாலா மந்திரம்தான் இன்றைக்கும் ஹோமங்களிலும் யாகங்களிலும் உச்சரிக்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட என் அன்னை மகாசக்தி. கலங்கிட வேண்டாம், கண்கலங்கிட வேண்டாம், பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம், நடுங்க வேண்டாம். பணத்தின் காரணமாக ஏதோ ஒரு காரணமாக நாம் மிரட்டப்படும் பொழுது, உருட்டப்படும் பொழுது, அவமானப்படுத்த பொழுது என் அன்னை பிரத்யங்கிற மந்திரம் வேண்டாம், தந்திரம் வேண்டாம், அழைத்த குரலுக்கு ஓடி வருகின்ற ஒரு அற்புதம் சக்தியே மகா மாயாவான பிரத்யங்கரா தேவி. இந்த தேவியினுடைய வழிபாடு மட்டுமல்ல, இந்த தேவியினுடைய நினைவும் நம்மை காத்து நிற்கும். பாரதி சொல்கின்றார், எங்கெங்கு காணினும் சக்தியடா, ஏழ் உலகம் அவள் ஆட்சியடா என்பதைப் போல இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அன்னை பராசக்தியினுடைய ஆட்சி பரவி இருந்தாலும் கூட பசு இருக்குங்க. இப்போ பசு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய பால் உடல் முழுவதும் பரவி இருந்தாலும் காதை பிடித்து இழுத்தாலோ வாலை பிடித்து இழுத்தாலோ பாலை பெற முடியாது. காம்பை பிடித்து இழுத்தால் மட்டும்தானே பால் கிடைக்கின்றது. அது மாதிரி இறைவனுடைய அருள் இந்த உலகம் முழுவதும் பரவி இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்தில் அந்த சக்தி குடிகொண்டுள்ளது. அப்படி குடிகொண்டுள்ள ஒரு அற்புதமான இடம்தான் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பூமிக்கு கீழே இருபது அடி ஆழத்தில் அற்புதமான வடிவத்தில் என் அன்னை தன் துணையான கால சக்கர பைரவரோடு அமர்ந்திருக்கிறார். அற்புதமான வடிவம், பார்த்து கொண்டே இருக்கலாம். கண்கள் கலங்கி போகின்றன. கண்களில் சாறை சாறையாக கண்ணீர் உகுவதையும் நம்முடைய பாவங்கள் மட்டுமல்ல, நம்முடைய எத்தனையோ துயரங்களும் துன்பங்களும் இங்கே கரைவதை பார்க்கிறோம். ஒரே ஒரு முறை உங்கள் வாழ்க்கையில் இதை பார்க்கின்ற கேட்கின்ற ஒரே ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் அமர்ந்திருக்கின்ற என் அன்னையின் திருக்காட்சி ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து பார்ப்பீர்களானால் கண்கூடாக நாம் உணரலாம்.